தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை கொண்டு பொதுமக்களுக்கு இலவசமாக சட்ட பிரச்சனைகளை தீர்த்து இன்று வெற்றிகரமாக செயல்பட்டு வரும் சென்னை கோயம்பேட்டில் உள்ள சட்ட உதவி சங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோயம்பேடு மார்க்கெட் புதிய நிர்வாகிகள் தேர்வு மற்றும் ஆலோசனை கூட்டம் கோயம்பேட்டில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சட்ட உதவி சங்கத்தின் நிறுவனர், மக்களின் சட்ட பாதுகாவலர் அண்ணன் திரு கராத்தே ஏ பி ராஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் திரு டி அமர் கிருஷ் அவர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் சட்ட உதவி சங்கத்தின் நிறுவனர் திரு கராத்தே ஏ பி ராஜா அவர்கள் கோயம்பேடு மார்க்கெட்டின் புதிய நிர்வாகிகளை Success TV மூலம் அறிமுகப்படுத்தினார். அதில் கௌரவ தலைவர், தலைவர், செயலாளர், பொருளாளர், அமைப்பாளர், துணைத் தலைவர், செயற்குழு உறுப்பினர்கள் என பத்து புதிய நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். நன்றி.
ஓகே. சென்னை கோயம்பேடு மார்க்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்ட உதவி சங்க புதிய நிர்வாகிகள் தேர்வு ஆலோசனை கூட்டம் சட்ட உதவி சங்க மாநில தலைமை அலுவலகம் கோயம்பேட்டில் இன்று நடைபெற்றது. முக்கிய நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு தேர்வு செய்தார்கள். முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற பி எஸ் ஜேவர் சட்ட உதவி சங்கத்தினுடைய மாநில அமைப்பாளர், பி ரமேஷ் துணைத் தலைவர், இசக்கிமுத்து துணைத் தலைவர், அமர் கிரேஷ் இளைஞரணி செயலாளர், ஜே ராஜா துணைத் தலைவர், சுபாஷ் கொள்கை பரப்பு செயலாளர், ஏ அமர் கிரேஷ் மாநில தலைவர் சட்ட உதவி சங்கம் ஆகியோர் முன்னிலையில் பதவி எடுக்கப்பட்டது. இன்று கோயம்பேடு மார்க்கெட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் ரவி அவர்களையும், தலைவராக ஜே ரங்கன் அவர்களையும், செயலாளராக ராகுல் அவர்களையும், பொருளாளராக லோகராஜா அவர்களையும், அமைப்பாளராக எஸ் சிவகுமார் அவர்களையும், செயற்குழு உறுப்பினராக ஏ கோவிந்தராஜ் அவர்களையும், அருள்ராஜ் அவர்களையும், ஏ எஸ் டி சலீம் அவர்களையும், எஸ் செந்தில் எஸ் கணேஷ்குமார் அவர்களையும், டிஎஸ் டிஎஸ்ஆர் ஜெகவர் பாபு அவர்களையும், சிவ பாலமுருகன் அவர்களையும், ரமேஷ் அவர்களையும், டி சண்முகம் அவர்களையும், டி சிதம்பரம் அவர்களையும், எஸ் பிரவீன்குமார் அவர்களையும், எஸ் மாரியப்பன் அவர்களையும் செயற்குழு உறுப்பினராக சேர்க்கப்பட்டு இங்கு கூட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தின் வாயிலாக சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் உள்ள வியாபாரிகளுக்கான இலவச சட்ட உதவி ஆலோசனை கூட்டம் மார்க்கெட்டில் வழங்க போகிறோம். அதற்கான அட்வொகேட் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அட்வொகேட் அதில் கலந்துக்கிறாங்க. மக்களுக்கு, வியாபாரிகளுக்கு சட்டம், சிவில், கிரிமினல் வழக்கு எதுவாக இருந்தாலும் அது சம்பந்தமான ஆலோசனைகளை வழங்குவதற்கு கோயம்பேடு மார்க்கெட்லேயே ஒரு பந்தல் அமைத்து காவல்துறையோட அனுமதி பெற்று நடத்தலாம் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் அதில் அனைவருமே ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றும், மேலும் பொதுமக்களும் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அதை இலவச சட்ட ஆலோசனை வழங்குவதற்கு சட்ட ஆலோசகர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். உங்களுக்கு இப்போ எங்களுடைய அலுவலகத்தினுடைய செல் நம்பர்களும் ஃபோன் நம்பரும் நமது மாநில தலைவர் அமர்கணேஷ் அவருடைய இதிலும் இருக்கின்றது. நீங்கள் அனைவரும் அதை பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நிர்வாகிகளாக தேர்ந்தெடுத்தீங்க. அவங்க காலம் வந்து எவ்வளோ வரைக்கும் இருக்கும் சார்?
சார், ஒரு வருஷம் ஒரு ஒரு வருஷம் பொறுப்பாளர் அதில் மாற்றி அமைப்பாங்க. ஒரு வருஷம் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த பொறுப்பாளர் போடுவாங்க. அதுக்கப்புறம் மாற்றி அமைப்போம். மறுபடியும் மாற்றி அமைச்சு மறுபடியும் போஸ்டிங்கை மாற்றி மறுபடியும் மாற்றி அமைப்பாங்க ஒரு வருஷத்துக்கு. தமிழ்நாடு முழுக்க இப்படி தான், எல்லா மாவட்டங்களையும் இப்படி தான். தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களையும் பொறுப்பாளர் இருக்குது. அங்கங்கே இந்த மாநில பொறுப்பாளர் எல்லாமே ஒவ்வொரு மாவட்டத்தை கவனிக்கிறதுக்காக சம்மந்தமாக எல்லா மாவட்ட பொறுப்பாளரையும் சந்திக்க போகிறாங்க எல்லாருமே.
இப்போ மட்டும் நீங்கள் கோயம்பேடு மட்டும், கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு மட்டும் நிர்வாகி மாற்றிருக்கீங்க.
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு மட்டும்தான் மாற்றிருக்கோம் இப்போது. அதுக்கப்புறம் மாவட்டம் முழுக்க இப்போ தான் போஸ்டிங் போட்டிருக்காங்க, நிறைய பேர் போட்டிருக்காங்க. சில போஸ்டிங்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது. மாற்றி இன்னும் வந்து அவங்கள மறுசீலனத்தை பண்ணுவாங்க. இந்த பொங்கல் மற்றும் நியூ இயர் வாழ்த்துக்கள் நமது Success TV நேயர்களுக்கும் எங்கள் சட்ட உதவி சங்கத்தினுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.